நாங்கள் இந்த காணொளியினை பதிவு செய்வதற்கு ஆரம்பிக்கும் பொழுது ஒருவருடைய அழைப்பு வந்தது. வணக்கம், எங்கேருந்து கதைக்கிறீங்க?
நாங்க வந்து கேகால அரநாயக்கில இருந்து பேசுறோம் மேடம்.
ம்ஹும்.
அப்ப எனக்கு இந்த நண்பரோட பேர் ஞாபகம் எல்லாம் போச்சு. கொழும்புல உள்ளவர் தான் கொடுத்தாரு, உங்ககிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி உதவி பண்ணுவாங்க அப்படின்ட்டு.
ம்ஹும். ம்.
நாங்க வந்து மேடம் இங்க ஒரு பாதைகள் எல்லாமே இடிஞ்சு போயிட்டு நடுவுல ஒரு எஸ்டேட்ல இறுகி இருக்கோம். எங்களுக்கு வெளியில போக இல்லாது. கிட்டத்தட்ட 280 குடும்பம் இருக்கும்.
ம்ஹும். யாருமே உதவி செய்யலையா இன்னும்?
நேற்று கூட இல்ல இல்ல நேத்து ஒரு இந்தியன் ஆர்மியோட ஹெலிகாப்டர்ல வந்து சாமான்லாம் மேலாவில போட்டாங்க.
ம்ஹும்.
ஆனா அதெல்லாம் எடுக்க இயலாது, அவங்களோட ஹெலிகாப்டர் இறக்க முடியாதனால மேலாவில போட்டது அது எல்லாமே வீணா போயிடுச்சு. அப்ப நாங்க அப்படி போட வேணான்ட்டோம், எடுத்துக்கொள்ள இயலாது. அரிசி அந்த மாதிரி எல்லாம் போட்டாங்க, பிஸ்கட் அதெல்லாம் எல்லாமே வீணா போயிடுச்சு, நொறுங்கி போயிடுச்சு.
ஆ.
அப்ப இன்னைக்கு எங்களுக்கு சாப்பிடறதுக்கு வசதி எல்லாம் ஒரு இடத்துக்கு வர சொல்லி சாமான் கொஞ்சம் கொண்டாந்து இறக்கி கொடுத்தாங்க.
ம்.
அதை எடுத்துக்கிட்டு இப்பதான் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம்.
ம்ஹும். அப்ப இப்ப உங்களுக்கு சாமான் கொண்டு வந்தாரத்துக்கு அப்ப வழி இருக்கா?
இல்ல, நாங்க அந்த காட்டு பாதைகள்ல போயிட்டு மெதுவா போயிட்டு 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 எடுத்துக்கிட்டு வரோம் மேடம். பாதையெல்லாம் இல்ல, பாதையெல்லாம் முற்றிலுமே போயிடுச்சு.
நீங்க நடந்துதான் போகணும். எவ்வளவு தூரம் நடக்கணும்?
ஓ, இப்ப நாங்க 9 கிலோமீட்டர் நடந்து வரோம் மேடம்.
9 கிலோமீட்டரா?
ஓ மேடம்.
ம். ம்.
ஓ, எங்களை சுத்தி தான் மேடம் மண் சரிவுகள் போயிட்டு பாதையெல்லாம் போயிட்டு மின்சாரம் கம்பம் எல்லாமே போயிடுச்சு மேடம். அப்ப எங்களுக்கு எங்கேயுமே மருத்துவ ஒரு தேவை கூட வெளியில போக இல்லாத நிலைமையில சிக்கிருக்கோம் மேடம். அதுதான் மேடம்.
சரி, இப்ப நீங்க சொல்ற இந்த விஷயத்த நாங்க மக்களுக்கு சொல்லுவோம்.
Okay madam.
சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பாப்பினோம். எப்படியும் இந்திய ராணுவம் உங்களுக்கு உதவி செய்தாண்டா அப்ப நீங்க இப்படி இருக்கிறீங்கன்ற விஷயம் தெரியும்.
ஓ ஆமா, அதுதான் மேடம்.
எல்லாருமே சேஃபா இருக்கிறீங்களா?
ஓ, எல்லாருமே சேஃப் மேடம். ஒரு 5 குடும்பம் மாதிரி வீடுகள்லாம் இடிஞ்சு அவங்கள கொண்டு வந்து டீ ஃபேக்டரியில சேஃப்டியா வச்சிருக்காங்க மேடம்.
ம். அப்ப சாப்பாடெல்லாம் இப்ப கிடைக்கக்கூடிய மாதிரி இருக்கா? குடி தண்ணி எல்லாம்?
குடி தண்ணி எல்லாம் ஓகே மேடம், மத்த எல்லாமே ஓகே. சாப்பாடு தான் மேடம் எங்களுக்கு வெளியில போயிட்டு எடுக்க இல்லாதனால சாப்பாடு தான் எங்களுக்கு முன்னோரும் காலங்கள்ல பிரச்சனைக்கு முகம் கொடுக்க வரும் பெரிய அளவுல. அப்ப இன்றைக்கு கால் பண்ணி ஏஜிக்கு தொடர்பு கொண்டு நாங்க இப்பதான் காலையில போயிட்டு இப்பதான் சாமான் எடுத்துக்கிட்டு அந்த தேவையான 10 கிலோ அரிசி அதுங்கெல்லாம் எடுத்துக்கிட்டு வரோம் மேடம்.
ம் ம் ம். என்னென்ன சாமான் உங்களுக்கு கிடைச்சது?
10 கிலோ அரிசி, சீனி, கொச்சிக்காய் தூள் அப்படி தேவையான பொருட்கள்ல கொஞ்சம் மேஜியில பேசி கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம் மேடம்.
ம் ம் ம். சமைக்கக்கூடிய மாதிரி இருக்கா?
ஓ, சமைக்கலாம் மேடம், சமைக்கலாம். ஓகே, அது பிரச்சனை இல்லை மேடம்.
ம். ம். இப்ப காட்டு வழி என்ன, இப்ப நாங்கள் என்ன கொண்டு வந்தாலும் அந்த பாதையால நீங்க வந்து எடுக்கல வேணா?
ஓ மேடம், அப்படிதான் இருக்கும் மேடம்.
ம். எப்ப உங்களோட போன்ல Charge இருக்கு?
Okay madam.
நீங்க எப்ப வேணும்னா எனக்கு எடுக்கலாம் போன்.
Okay madam. நான் எப்படி செய்யறேன் மேடம், போனை கொஞ்சம் சார்ஜ் பண்ணிக்கிட்டு கவரேஜ் எங்க ஊர்ல கவரேஜ் இல்லை மேடம், கவரேஜ் இருக்க இடத்துக்கு வரணும், வந்து தான் மெசேஜ் எதுவும் பண்ணணும்.
ம்.
அப்படி வந்து நான் எடுக்கிறேன் மேடம் உங்களுக்கு.
ம். சரி, எப்ப வேணும்னா எடுங்க. இந்த நம்பருக்கு எடுங்க.
Okay madam, okay நன்றி மேடம்.
சரி, நன்றி. இவ்வாறான சூழ்நிலையில் அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட உறவுகளுக்காக தமிழ்கொடி நட்பணி சேவையை ஆரம்பித்திருக்கின்றது. எங்களுக்கு அனுசரணை வழங்கி இருக்கின்றார்கள் தமிழர் நலன்புரி சங்கம் நொட்டிங்கம் லண்டனில் இருந்து. அவர்களுடைய அமைப்பினர் பலர் இணைந்து எங்களுடைய மக்களுக்கு ஓடிச் சென்று உதவுங்கள் என்று கூறியிருந்தார்கள். அவர்களுடைய அனுசரணையில் எங்களுடைய பணியினை நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். இதுவரை 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினருக்கு நாங்கள் நிவாரண உதவியினை வழங்கி இருக்கின்றோம். இன்னும் பல சேவை அமைப்பினர் எங்களோடு இணைந்திருக்கின்றார்கள். எங்கெங்கே மக்கள் தேவையோடு இருக்கின்றார்கள் என்று இனங்கண்டு சொல்லுங்கள் என்று சொல்லி இருக்கின்றார்கள். என்ன பொருட்களை எங்களுடைய மக்களுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டும் என்று எங்களிடம் கேட்டிருக்கின்றார்கள். நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு ஒரு விடயத்தை கூறுகின்றோம். இதுவரை உங்களுக்கு யாரும் உதவி செய்யவில்லை என்று சொல்லி சொன்னால், நீங்கள் எங்கோ இருக்கிறீர்கள், உங்களை யாருமே கண்டுகொள்ளவில்லை என்று நீங்கள் இருந்தால் எங்களுக்கு நீங்கள் அழைப்பினை எடுங்கள். அதே போல உங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது என்ற தகவலையும் நீங்கள் எங்களுக்கு தாருங்கள். இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் சொல்ல வேண்டும். முல்லைத்தீவுக்கு நாங்கள் சென்று பார்த்த பொழுது ஒரு சில மக்கள் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை பார்க்கும் பொழுது எமக்கு நிம்மதியாக இருந்தது. ஏன்னு சொல்லி சொன்னால், செய்திகளில் பார்த்துவிட்டு பயந்து எங்களுடைய மக்கள் என்ன ஆனார்களோ தெரியாது என்றுதான் நாங்களும் ஓடிச் சென்றோம். அங்கே பார்க்கும் பொழுது மக்கள் பாதுகாப்பாக இருக்கின்றார்கள். ஒரு சில கிராமங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களுடைய வீடுகளுக்குள் தண்ணீர் தேங்கி நின்றிருக்கின்றது. அதனால் அவர்களுடைய கிணறுகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. குடிநீர் இல்லாமல் இருக்கின்றார்கள். அதே போல் மின்சார வசதி இல்லாமல் இருக்கின்றார்கள். அதனால் இணைய வசதி கூட அவர்களுக்கு துண்டிக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது ஒரு சில இடத்தில் மின்சார வசதியும் இணைய வசதியும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதனால் தான் அவர்கள் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருக்கும் உறவுகள் உங்களுடன் தொடர்புக்கு வரவில்லையே தவிர அவர்கள் பாதுகாப்பாக இருக்கின்றார்கள். இந்த வேளை எங்களோடு இணைந்து மக்களுக்கு உதவி செய்வதற்காக அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கும் தமிழர் நலன்புரி சங்கம் நொட்டிங்கம் லண்டன் அமைப்பினருக்கு tubetamil Tamil கொடி குழுமத்தின் சார்பாகவும் எங்களுடைய இலங்கை திருநாட்டு மக்களின் சார்பாகவும் நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.